மாலத்தீவுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நிலைமையே புரியுது. பெரிய அளவுல டூரிசம் அடி வாங்குது. அந்த டூரிசம் அடி வாங்குறத சீனா ரீஃபில் பண்ணும். அவர்கள் ஆளுகளை கொண்டு வந்து அப்படியே பம்ப் பண்ணுவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்துச்சு மால்தீவ். எப்படி அப்படி முட்டாள்தனமா எதிர்பார்த்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை சீன ப்ராடக்ட் உள்ளூர் மார்க்கெட்டை ஃப்ளட் பண்ற மாதிரி சீன ஆட்கள் வந்து அப்படியே டூரிசத்தை சுனாமி மாதிரி அடிச்சு பெரிய லெவல் கொண்டு போயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க எல்லாத்துக்கு. அதெல்லாம் அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இந்தியன் டூரிசம் குறைஞ்சதை ரீஃபில் பண்றதுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் கூட சீன ஆட்கள் உள்ளுக்குள்ள வரவே இல்லை. இப்படி வரவே இல்லைங்கிறது இப்ப சமீப கால டேட்டா தான். போக போக மால்தீவ் லொக்கேஷனே மறந்துடுவாங்க. இந்தியன் டூரிசம் செக்டார்ல இருந்து தூக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா சீனா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமா தன்னோட ஃபுட்ஃபாலன்னு கேட்டா, சீனாவுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ஒன்று, சீன பொருளாதாரம் ரெண்டு, மூன்றாவதா முக்கியமானது என்ன அப்படின்னா, சீனாவுக்கு அஞ்சு காசுக்கு லாபம் இல்லைன்னு தெரிஞ்ச அப்பாடு கொடுத்த கடனை தான் வசூலிக்க பார்ப்பாங்களே ஒழிய, அங்கே டூரிசத்தை இன்க்ரீஸ் பண்ண நம்ம ஆட்கள் பூரா போ அப்படின்னு யாரும் சொல்ல போகிறதே கிடையாது. எல்லா நாட்டிலையும் டூரிசம் வருது அப்படின்னா அது வேற விஷயம். சீனாலேருந்து டூரிசத்துக்கு ஆள் வருது அப்படின்னா அது முழுக்க முழுக்க சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஃபண்ட் பண்ணி அங்கே போய் பல சித்து வேலைகள் செய்யுங்கன்னு அனுப்பிச்சி விட்ற கூட்டம் தான். அதனால அந்த கூட்டத்துக்கு மால்தீவில் வேலை கிடையாது. சரி, தப்பி தவறி அங்கே உள்ள சீனர்கள் வரணும் அப்படின்னா சீனா பொருளாதாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுவும் கிடையாது. சரி, கரும கிட்ட இருக்கு அப்படின்னு போயிட்டு வந்துடுவோம்னா அதுவும் கிடையாது. எதுவுமே இல்லாதப்ப சீனாவை நம்பியே டூரிசத்தை வளர்க்க முடியாது. சரி, மற்ற நாடுகள் மற்ற நாடுகளுக்கு இதே மாதிரி லொக்கேஷன் அவங்க நாட்டுக்குள்ளேயே இருக்கு, இல்லை அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கு. ஏறி மேய்ஞ்சு மால்தீவ் வர வேண்டிய தேவையே இல்லை. இந்த அடிப்படை புரிதல் இல்லாம தான் சண்டையை ஆரம்பிச்சாரு மொய்சு. இன்னைக்கு என்ன அர்த்தம்? இந்தியா வெளியேறு, இந்தியா வெளியேறுனா மால்தீவ் அப்படியே செல்வ செழிப்பா மிதக்கும். அக்ரிகல்ச்சர் மெடிசனுக்கு ஒரு நாடை நான் டிபெண்ட் பண்ணி இருக்க போறதில்லை, பல நாடுகளை டிபெண்ட் பண்ணி இருக்க போறேன். குறிப்பா ஐரோப்பா, அமெரிக்கா அப்படின்னு இஷ்டத்துக்கு படம் ஓட்டின மொய்சு இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இந்தியன் எம்பசியில போய் உள்ளுக்குள்ள காலில் விழுந்து கிடக்குறாரு. என்ன அப்படின்னா, டூரிசத்தை இன்க்ரீஸ் பண்ணணும், உங்க ஆட்களை வர சொல்லுங்க, இந்தியர்களை வர சொல்லுங்க அப்படின்னு. இந்தியா அவுட் வக்கனையா பிரச்சாரம் பண்ண மொய்சு தான் இன்னைக்கு இந்தியன் எம்பசிக்குள்ள போய் காலில் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவரோட மினிஸ்டர் மொத்தமும் அங்கதான் குடியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வெவ்வேறு ஆட்கள் வந்து நம்ம தூதரை சந்திச்சு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரே சாராம்சம் தான், டூரிசத்துக்கு ஆளுங்க அனுப்புங்க, தயவு செஞ்சு உங்களோட மேப்ல இருந்து எங்களை தூக்கிடாதீங்க அப்படின்னு இருக்காங்க. இது பெரிய அளவுல நாட்கள் செல்ல செல்ல ஜீரோங்கிற பாயிண்ட்டுக்கு போயிடும். ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் மால்தீவை நோக்கி ஒரு வெறுப்பு வருது, நான் பெரியவனுங்க அப்படின்னு. ரெண்டாவது பக்கம் மால்தீவுக்கு நம்ம ஏன் போய் உதவணும் அப்படின்னு இன்னொரு வெறுப்பு. மூணாவது, லட்சத்தீவுகளே அதுக்கு ஈக்குவலா வரும்போது என்ன இப்ப கெட்டு போச்சு அப்படிங்கிறது தான். இது எல்லாம் ஸ்லோவா டெவலப் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவில் கவர்மெண்ட் மாற போகிறது கிடையாது. லட்சத்தீவில் அப்படியே ஒவ்வொரு கட்டமைப்பாக படிப்படியாக முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே பல லட்சம் கோடிகள் உள்ளுக்குள்ளே பம்ப் பண்ணப்படுது. அப்படி இருக்கும்போது மால்தீவ் அப்படிங்கிறது ஜீரோவை நோக்கி போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஸ்ரீலங்கா இப்படி தான் டூரிசத்தை பெருசாக நம்பிச்சு, அக்ரிகல்ச்சரை பெருசாக நம்பினார்கள். அந்த ரெண்டு விஷயமும் ஒரே நேரத்தில் அடிபட்டு போனது, தெருவுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி மால்தீவ் முழுக்க முழுக்க டூரிசத்தையே நம்பி இருக்கக்கூடிய நாடு. அதில் பெரிய அளவு அடிபடு வரும்போது தெருவுக்கு வர வாய்ப்பு இல்லை, அப்படியே முழுகி போக தான் வாய்ப்பு. அது இப்போ அவர்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. இவ்வளவு நாள் சீன வெறி, சீன பாசம், இல்லை சீனா கொடுத்த அமெரிக்க டாலர்கள் கண்ணை மறைச்சிருக்கும். இப்போ அதெல்லாம் தெளிஞ்சிருச்சாட்டுக்கு போதை தெளிஞ்ச மாதிரி என்னமோ கோயிலில் போய் விழுகிற மாதிரி இந்தியன் எம்பசிக்குள்ளே வந்து விழுந்து கிடக்குறாங்க. இந்தியாவை பொறுத்த வரையும் அடிப்படை உதவி நாங்கள் மறுக்க போகிறதே இல்லை, கொடுக்குறோங்கிறதுக்கு நல்ல உதாரணம் ஏற்கனவே தானிய ஏற்றுமதிக்கான தடைகளெல்லாம் நீக்கணும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு இப்போ டெல்லி தயாராக இல்லை. அதுவும் நீ பேசின பேச்சுக்கு டெல்லி இது சம்பந்தமாக நான் பேப்பர் அனுப்ப கூட நானும் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி எம்பசி ஆட்களே விரட்டி விட்டாங்க. அப்படி விரட்டி விரட்டி விடுறனால தான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வெவ்வேறு மினிஸ்டர் வந்து உள்ளுக்குள்ளே உட்கார்றாரு ரகசியமாக. வெளிப்படையாக ஒன்று ரெண்டு மினிஸ்டர்கள் வர்றது ஃப்ளாஷ் ஆகுது. மொய்சு அடி வாங்கி விழுவாருன்னு ஊரறிஞ்ச உண்மைதான். இவ்வளவு சீக்கிரம் விழுவாருன்னு ஊரறிஞ்ச உண்மைதான். ஆனால் இந்த மூணு விஷயமும் அவர் மண்டைக்கு ஏறலைங்கிறதான் யதார்த்தமான உண்மை.